விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து விழுப்புரம் செஞ்சி சாலையில் திருவண்ணாமலை சாலையில் இருக்கக்கூடிய கீழ்வாலை அப்படின்ற ஒரு ஊரில் தான் இருக்கும் விழுப்புரம் மாவட்டத்துடைய தொன்மை வாய்ந்த முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்களில் இந்த கீழ்வாழை முதலிடம்னே சொல்லலாம் ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் கிடைத்த பாறை ஓவியங்களே ரொம்ப முக்கியமானது குறிப்பாக தமிழக அளவில் இதுவரையும் கண்டறியப்பட்ட பாறை ஓவியங்களில் நம்ம தொன்மை வாய்ந்த ஓவியங்களில் இதுவும் ஒன்று இந்த ஏரியாவை என்ன சொல்லுவாங்க பாறை அப்படின்னு சொல்லுவாங்க இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களை கேட்டீங்கன்னா ரத்தப்பாறை ரத்த குடைக்கல் அப்படின்னா சொல்லுவாங்க ஏன்னா இந்த ஓவியங்கள் இந்த பாறைல வரையப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள் எத்தனையுமே சின்ன ஓவியமா இருக்கும் அதாவது எதை யூஸ் பண்ணி வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட் ஆக்சைட யூஸ் பண்ணிருப்பாங்க இது முழுக்க முழுக்க எதை பயன்படுத்தி வரையப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா மினரல் கலர்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த பெயிண்டிங் எல்லாமே பண்ணிருக்காங்க இவ்வளவு வருஷம் இதனுடைய காலம் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள் இன்றிலிருந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக தொழிலாளர்கள் அந்த ஓவியங்களுடைய காலத்தை கணிச்சிருக்காங்க இன்னும் குறிப்பா இதுல ஓவியங்களை தாண்டி இங்க இருக்கக்கூடிய சில குறியீடுகள் வந்து சிந்துவழியில கண்டறியப்பட்ட முத்திரைகளோட ஒப்பிடக்கூடிய வகையில ஏராளமான குறியீடுகள் இந்த இங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த சீப்பு மாதிரி இருக்கிறது ஒரு உடுக்கை மாதிரி மத்தளம் மாதிரி இது மாதிரியான ஒரு பத்துக்கும் மேற்பட்ட குறியீடுகள் வந்து சிந்து வெளி சிந்துவெளி சிந்து வெளி நாகரிகத்துல கண்டறியப்பட்ட அந்த இடத்துல எக்ஸுகேஷன்ல கிடைச்ச அந்த சீல்ஸோட வந்து கம்பேர் பண்றாங்க நிறைய ஹிஸ்டோரியன்ஸ் இதுல முக்கியமான ஒரு இந்த இடத்துல மட்டும் ஒரு நான்கு ஓவிய தொகுதிகள் இருக்கு அதுல ரொம்ப மிக முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த முதல்ல இப்ப நீங்க பாக்குறீங்களா இங்க எதிரில இருக்கக்கூடியது இது என்னன்னா ஒரு குதிரை மீது ஒரு தலைவன் அமர்ந்திருக்க மாதிரியும் இவனை எப்படி நீங்க தலைவன் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம் ஒரு ஏதோ ஒரு ரூம் உட்காந்துட்டு இருக்கு ஒரு குதிரை மாதிரியான ஒரு உருவம் இருக்கு இது நீங்க தலைவர்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் முன்னாடி நின்றுட்டு அந்த குதிரையை வழிநடத்துற மாதிரி ஒரு சேவகம் மாதிரி அவன் அந்த அந்த குதிரையுடைய இந்த கடிவாளத்தை பிடிச்ச கூட்டு வர மாதிரி முன்னாடி இருக்கான் ஒரு அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வரவே இருக்கிற மாதிரி அங்க கீழே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மூணு பேர் நின்றுட்டு வரவே ஒரு மூணு பேர் நாலு பேர் வரிசையா நாலு பேர் நின்று இருப்பாங்க அவங்க வந்து இவங்களை வரவே இருக்கிற மாதிரி அப்ப இது என்னவா இருக்கலாம் அப்படின்னா ஒரு இனக்குழுக்கள் ஒரு இனக்குழுவுடைய தலைவன் அப்ப இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு இனக்குழு வந்திருக்கு அப்ப இந்த பகுதிகளில் வந்து ஆரம்ப காலத்துல வந்து நம்ம அரசர்களுடைய ஆட்சி இதெல்லாம் தொடங்குறது மாதிரி வேலியர்கள் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான இனக்குழுக்கள் அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் வாழ்ந்துருக்காங்க அப்படின்றதுக்கான தடயங்கள் இது இது குதிரையா அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகம் எல்லாருமே இருக்கு குதிரை எப்ப வந்துருச்சு அப்ப இங்க அப்படின்ற ஒரு பெரிய ஐயம் எல்லாருமே இருக்கு ஆகையால இதுல இருவேறான கருத்துக்கள் இருக்கு குதிரை அல்லது கோவேரி கழுதையா இருக்கலாம் குதிரையா இருக்கலாம் அப்படி இல்லைன்னா கோவேரி கருதியா இருக்கலாம் அப்படின்னு நிறைய தொழில் குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்காங்க இதை இது மேல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தலைவனுடைய உருவம் பாத்தீங்கன்னா அவனுடைய தலை வந்து ஒரு பறவையினுடைய அழகு மாதிரி இருக்கு உம் பறவையினுடைய அழகு மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு இப்ப இவனுக்கு வந்து இந்த அதுக்கு ரெண்டு ஒரு கிரீடம் மாதிரியான ஒரு மேல ரெண்டு கொம்பு இருக்கு மாதிரி இருக்கும் அதே மாதிரி இடையில ஒரு குறுவாழ் மாதிரியான ஒரு அதாவது வால் மாதிரி மாதிரியான ஒரு அமைப்பு தெரியும் பாருங்க இடையில வந்து ஒரு வாழை அப்ப இவங்களுக்கு எல்லாம் இல்லாம இருக்கும் பாருங்க இந்த வரவேற்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இடையில இவங்களுக்கு எல்லாம் எதுவும் இல்ல அப்ப அவனை வழிநடத்தி வரவனுக்கும் அந்த தலைவனுக்கும் பாத்தீங்கன்னா இடையில ஒரு வாழ் மாதிரியான அமைப்பு இருக்கிறது பாக்கலாம் இந்த வரவேற்கிற இடையில பாத்தீங்கன்னா அந்த வால் போன்ற அமைப்பு இருக்காது இடையில ஒரு குருவால் மாதிரி வச்சுக்க மாட்டாங்க இவங்களுக்கு இந்த நாலு பேருடைய உருவத்திலுமே பாத்தீங்கன்னா இருக்காது இந்த ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா அது நல்லா தெரியும் இது ஒரு முக்கியமான சிற்ப இந்த ஓவிய தொகுதி அதே மாதிரி இந்த பக்கத்துலயே அந்த பக்கம் கீழே போய் பாத்தீங்கன்னா ஒரு படகுல நாலு பேர் போற மாதிரியான ஒரு ஓவியம் செந்நிற ஓவியம் திட்டப்பட்டிருக்கும் அப்ப படகுல அவங்க எங்க இருந்து எங்க போயிருப்பாங்க அப்ப ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நீர்நிலையை படகுல கடக்கக்கூடிய ஒரு அறிவு அவங்கள்ட்ட இருந்திருக்கு அந்த ஒரு அறிவாற்றல் பெற்றவர்களாக இந்த சமூகம் இருந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு சான்றாக தான் நம்ம இந்த ஓவியத்தை பார்க்கணும் இதே மாதிரி இந்த பகுதியில ஏராளமான ஓவியங்கள் கண்டறியப்பட்டிருக்கு இந்த விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது பக்கத்திலேயே உடையானக்கம் அப்படின்ற ஊர்ல புறாக்கள் அப்படின்ற இடத்துல ஒரு ஓவியம் இருக்கு பக்கத்துல கொல்லூர் இருக்கு நாயம்பம் இருக்கு உதயத்தூர் இருக்கு இப்படி பக்கத்துல ஆலம்பாடி அப்படின்ற இடத்துல ஓவியம் எக்ஸ்ரே பெயிண்டிங் சொல்லுவாங்க ஆலம்பாடியில அதாவது ஒரு நம்ம இன்னைக்கு தான் வந்து எக்ஸ்ரே இன்னைக்கு தான் வந்து ஒரு இந்த தொழில்நுட்பம் நம்ம பேசுறோம் ஆனா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஒரு பசுவுடைய ஒரு ஒரு மாட்டினுடைய உருவத்தை வரைஞ்சிட்டு அவனுடைய வயிற்றுக்குள்ளார என்ன நடக்குது அப்படின்றத கிழிச்சு பார்த்துருக்கான் போல அதை எக்ஸ்ரே பெயிண்டிங்கா வரைஞ்சிருக்கான் அதனுடைய வாய் வழியே அந்த உணவு போயிட்டு அதை எப்படி வெளியில் எப்படி வருது அப்படின்றத ஒரு எக்ஸ்ரே பெயிண்டிங்கா நம்ம பார்க்கும்போதே தெரியும் அந்த வயிற்றுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றத ஓவியமாக வரைஞ்சிருப்பான் இது பக்கத்துல ஆல ஆலம்பாடி அப்படின்ற இது பக்கத்துல கொல்லூர் அப்படின்ற ஒரு ஊர்ல பாறை ஓய்வு கண்டறியப்பட்டிருக்கு அருகாமையில செத்தவரை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு அங்க நல்ல பெரிய வரையாட்டுடைய உருவம் மீன்களுடைய உருவம் அங்கேயும் நிறைய மாதிரியான கை அமைப்பு இது ஏராளமான அஹ் பெருங்கற்காலத்தை சேர்ந்த பாறை ஓய்வு இந்த பகுதி முழுக்க இந்த மலைகள் அத்தனையிலுமே வந்து பெருங்கற்காலத்தைச் சேர்ந்த மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்களாக அவர்கள் வரைந்து வாழ்ந்து விட்டு சென்ற பாறை ஓவியங்கள் ஏராளமாக கண்டறியப்பட்டிருக்கு இந்த பகுதியில் அதிகமாக கிடைக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் என்ன நிறத்தில் கிடைக்குதுன்னா ஒன்னு செந்நிற ஓவியங்களாக கிடைக்குது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிற கோட்டு ஓவியங்களாக கிடைக்குது இந்த ரெண்டு வண்ணங்கள்ல அதிகமா தேவதானப்பேட்டை மலையில புதுசாக நாங்கள் ஒன்று கண்டுபிடிச்சோம் இந்த பகுதிகளில் ஏராளமான பாறை ஓவியங்கள் அந்த பெருங்கற்காலத்தை சேர்ந்த மனிதர்கள் வாழ்ந்திருக்கான சான்று இப்போ இதுல தான் தொடர்ச்சியா கொஞ்சம் கொஞ்சமா நாகரிக வளர்ச்சிப்பாரு அப்ப முதல்ல இந்த மாதிரியான பாறையில் ஓவியமா முதல்ல கோட்ட ஓவியங்களாக தீட்டுறான் அப்ப இது இந்த ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் கோட்ட ஓவியமா மட்டும் இல்லாம நல்லா உள்ள ஃபில் பண்ணியிருப்பான் கலரை முழுமையா வளர்ச்சிருப்பான் அதில் ஆஹ் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிறத்துல கோடு சென் நிறத்துல கோடு போட்டிருப்பான் உள்ள வெள்ளை க ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருப்பான் ஒரு கலர்ல வெளில அவுட்லைன் போட்டிருப்பான் அதுக்குள்ள வேற ஒரு கலரை வச்சு ஃபுல்லா ஃபில் பண்ணியிருப்பான் அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு நாகரிக வளர்ச்சி ஒரு அறிவு அவனுக்கு அந்த காலகட்டத்திலேயே ஏற்படுது இதனுடைய தொடர்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டிலேயே நமக்கு மிக முக்கியமான சான்று அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தா நம்ம தாய் தெய்வ வழிபாட்டுடைய தொடக்கமா பேசக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தாய் தெய்வ உருவங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கீழ்வாலைக்கு அருகிலேயே உடையாநத்தம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துல போனீங்கன்னா உடையாநத்தம் அப்படின்னு ஒரு பெரிய காடு மலைப்பகுதி இருக்கு அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இந்த தாய் தெய்வ உருவம் இருக்க ஒரே ஒரு இடம் ரெண்டு இடத்துல தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கு ஒண்ணு இந்த ஒடையநாதம் ஒன்னொன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்துல ஒண்ணு இருக்கு அந்த மோட்டூர் அப்படின்ற இடம் ஆனா அங்கேயும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து அந்த இடத்துலயே இல்லை அங்கிருந்து கொண்டு வந்து வேற இடத்துல வச்சுட்டாங்க டிஸ்டர்ப் ஆகாம ஒரே சைட்டு அப்படியே இருந்த இடத்துல இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இன்னைக்கு இந்த ஒன்று மட்டும்தான் ஆந்திர பகுதிகளில் நமக்கு கிடைக்குது அதற்கடுத்தபடியே இங்கே தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு சைட்டு இந்த பக்கத்துல இருக்கு இப்படி தான் ஆனால் அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இறந்த இறந்தவர்களுடைய உடலை வந்து புதைக்கிறதுக்காக புதைச்சு அங்கே வந்து பெருங்கற்கால ஈமு இங்கே நிறைய இருக்கு பக்கத்தில் இங்கே தேவனூர்னு ஒரு ஊர் இருக்கு அங்கே போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய இப்ப நம்ம நடந்து வந்த மாதிரி ஒரு பெரிய தைலந்தோப்பு இருக்கும் முழுக்க ஒரு நூறு இரநூறு முந்நூறு கணக்கில் கல்வெட்டங்கள் இருக்கும் அப்போ அளவில் இந்த மாதிரியான இறந்தவர்கள் அப்படி சும்மா தூக்கிட்டு போட்டு போயிடாம என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து புதைக்கிறதுக்கான வழிமுறைகள் நிறைய பின்பற்றிருக்காங்க அப்போ அதுல அந்த மாதிரியான ஒரு வீரன தலைவனுடைய ஈமச்சின்னத்தை வேறுபடுத்தி காட்டுறதுக்காக இது மாதிரியான கொஞ்சம் ஒரு வித்தியாசமான பெரிய கல்லை வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சில வரலாற்றாளர்கள் சொல்றாங்க ஆனா இல்லை இது வந்து ஒரு தாய் தெய்வ வடிவருடைய தொடக்கம் அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரு பெருசா அந்த ஸ்வஸ்திக் வடிவில் இருக்கும் நம்ம இந்த விளக்கு எல்லாம் பார்த்துருப்போம் ஸ்வஸ்திக் இந்த ஸ்ரீவச்சம் சொல்லுவோம் அந்த காமாட்சி மன்னன் விளக்குல பாத்தீங்கன்னா மேல ஸ்ரீவச்சம்னு ஒரு அமைப்பு இருக்கும் அதனுடைய இதனுடைய நீட்சி தான் இதுல இருந்து வந்த விஷயம் தான் அது இதுல தான் நமக்கு இதே மாதிரிதான் நமக்கு ஆதிச்ச நல்லூர்ல கிடைக்கக்கூடிய பானை ஓட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய உருவம் இருக்கும் அதாவது ஒரு ஒரு கொற்றவையோட உருவம் கிடைக்கும் அதனுடைய அதுவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது மாதிரியான இதுல இருந்து வளர்ந்த நிலையில் தான் இருக்கும் இந்த விழுப்புரம் மாவட்டம் அப்படின்றதுல முக்கியமான இந்த கீழ்வாலை ஓவியம்ன்றது பெருங்கிற்காலத்தில் இந்த வரலாற்று தொடங்கக்கூடிய பகுதி இதனுடைய தொடர்ச்சியாக தான் இதுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் தமிழி கல்வெட்டுகள் கிடைக்கிது அப்புறம் வட்டெழுத்த கல்வெட்டுகள் இப்படி தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு வரலாற்றினுடைய ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு ஏதாவது இடத்துல போய் பார்க்க முடியுமா அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்க மாவட்டங்கள்ல விழுப்புரம் மாவட்டம் ரொம்ப முதன்மையானது நம்ம பெருங்கற் காலத்துல இருந்து தொடர்ந்து ஒரு ஒரு அரசர்களுடைய காலத்திலேயே முக்கியத்துவமான நிறைய விஷயங்களை பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துல போய் பார்க்கறாங்க இங்க வந்து என்ன நிச்சயமா பார்க்கலாம் அந்த அளவுக்கு ஏராளமான வரலாற்று தரவுகள் இங்க இருக்கு இங்க இன்னும் இந்த பகுதியில் நம்ம வேற என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நீங்க நடந்து வந்த பகுதிகளை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இந்த பெருங்கர் காலத்தை சேர்ந்த சங்க காலத்தை சேர்ந்த நிறைய பானை ஓடுகளோட பகுதிகள் இந்த பகுதியில் கிடைக்கும் அதே மாதிரி இரும்பினுடைய பயன்பாடு இந்த பகுதியில இருந்த மக்கள் அறிந்திருந்திருக்காங்க இரும்பு கழிவுகள் நீங்க நடந்து போகும்போதே பார்க்கலாம் நிறைய அயன்ஸ்ல நிறைய பெரிய பெரிய இரும்பு கழிவுகள் வந்து இந்த பகுதியில் அங்கங்க கிடைக்கிறத பார்க்க முடியும் அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பகுதியா இருந்திருக்கு அப்ப இவங்க இங்க ஏன் இங்க இருந்திருப்பாங்க இந்த ஓவியங்கள் இங்கே வேண்டிய அவசியம் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா அப்போ அந்த ஆரம்ப காலத்தில் அவனுடைய வேட்டை ஒரு வேட்டை சமூகமா இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கான்னா ஒரு ஒரு இனக்குழுக்களை ஏதோ ஒரு இடத்துல அப்போ ஒரு வேட்டைக்காக போறான் அவனுக்கு வேணுன்றது அப்ப ஒரு ஓய்வு நேரத்தில் உட்காந்துருக்க இடத்துல அவன் படுத்து கிடந்திருப்பான் ஏதோ ஒன்று நடிச்சு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி அழகாக படுத்துட்டு அப்ப அவனுக்கு அடுத்த கட்டத்துக்கு போறான் ஏதோ ஒரு கலை அப்போ அவன் ஏதோ ஒன்று பார்க்குற விஷயத்த இந்த பறை ஓவியங்கள அவனுடைய உணர்வு எப்படி மாற்றம் அடையதை எப்படி கன்வெர்ட் பண்றான் பெயிண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் பார்க்குற ஏதோ ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு விலங்கு வேட்டையாடுறான் ஏதோ ஒன்று சாப்பிட்றான் ஏதோ ஒரு ஒரு பறவையை பார்க்குறான் ஒரு மானை பார்க்குறான் இந்த பாறை ஓவியங்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானுடைய உருவம் அதிகமாக கிடைக்கும் இது இங்கே மட்டும் கிடையாது உலக அளவில் நீங்க எந்த நாட்டில் எடுத்து பார்த்தீங்கனாலும் இந்த காலகட்டத்தை சேர்ந்த பறை ஓவியங்கள்ல அதிக அளவில் மானினுடைய உருவம் கிடைக்கும் ஏன்னா எளிமையாக வந்துட்டு ஏமாறுற ஒரே மிருக மான் தான் ஆமாம் எளிமையாக அவன் என்ன பண்ணுவானா ஈஸியாக அவனுக்கு கிடைக்கிற அது ரொம்ப பயந்த சுபமாகவும் அவனால் எளிமையாக வந்து அதை வேட்டையாட முடிஞ்சிருக்கு அது குறிப்பாக இப்போ அது போய் பெருசாக அவன் சண்டை போட்டு வேட்டையாடலாம் மாட்டான் எங்கேயாவது நீர்நிலை எங்கேயாவது கொஞ்சமாக தண்ணி தேங்கி இருக்கிடாமல் போய் ஒரு பக்கம் ஒளிஞ்சு நிற்பான் அதே மாதிரி அவனுக்கு ஆப்போசிட்டில் சிங்கமோ புளியோ ஒரு பக்கம் ஒளிஞ்சு நிற்கிறேன்னு வச்சுக்கோங்க அதை வந்து அடிச்சதுன்னா என் போய் அதை துரத்தி விட்டு தூக்கிட்டு போயிடுவான் இது மாதிரி அவனுக்கு ரொம்ப எளிமையாக அவன் வேட்டையாடி சாப்பிட்ற ஒரு விலங்க மான் கிடைச்சதால அதிகம் மான் உருவங்கள் இருக்கிறத பார்க்கலாம் அது நம்ம அந்த செத்தவரையும் சொன்னோம் இல்லையா அங்கேயும் நல்லா அது அது மானா வரையாடா அப்படின்றது நிறைய சிக்கல் இருக்குது அதே மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இறைச்சியை வாட்ட தீயில் வாட்டுற மாதிரி நம்ம இந்த தந்தூரி சொல்கிறோம் இல்லைங்களா அந்த ஓவியத்தை பார்க்கலாம் இன்றைக்கி நம்ம தந்தூரி கிரில்லாம் சாப்பிட்றோம் இல்லையா நெருப்பில் வாட்டி அங்கே போனீங்கன்னா பார்க்கலாம் நல்லா ஒரு பெரிய இறைச்சி அப்படியே கும்பில் சொருகி அது ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவன் அந்த ஒரு வேட்டை சமூகமாக இருக்கும்போது அது எப்படி சாப்பிட்ருக்கான் அப்படின்றத ஒரு அப்போ ஒரு பெரிய மானுடைய உருவத்தை போட்டுட்டு அது கீழே ஒரு பெரிய ஒரு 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 க ஒரு குச்சியில் அந்த மாமிசத்தை சொருகி இருக்க மாதிரி கீழே ஃபயர் அப்போ என்னவாக இருக்கும் அப்போ அதை நான் வேட்டையாடி இருக்கேன் இதனுடைய இறைச்சி எடுத்து சாப்பிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரியான நிறைய அதில் நம்ம நிறைய ஆய்வாளர்கள் வெவ்வேறு விதமான அணுகுமுறையில் அதை அணுகியிருக்காங்க இதை நம்ம இது ஒரு முடிந்த முடியோ சொல்ல முடியாது இந்த ஓவியங்களை பொறுத்த வரைக்கும் அவன் என்ன நம்மளால் ஆளுக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கலாம் ஆனால் அவன் என்ன கண்ணோட்டத்துடன் அவன் என்ன விஷயத்துக்காக வரஞ்சான் அப்படின்றது நம்ம ஒரு ஓரளவுக்கு தான் யூகிச்சு சொல்லலாம் இந்த ஓவியத்தைய கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது இந்த இந்த கொம்பு மாதிரி இருக்கிறது இந்த முகத்தை வந்து ஒரு பறவையினோட அழகு மாதிரி காமிச்சிருக்கிறதுலாம் சில அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய அருத்து கலைக்கு போயிட்டான் அவன் வந்து இந்த மாஸ்க்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி இந்த இந்த ஒரு ஒரு கூத்து கலை ஒரு ஒரு வேற ஒரு ஒரு வேற வேடமிட்டு ஒரு அவனுடைய இதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கலைத்திறன் அவனுக்கு வந்துருச்சு அப்படின்னு இந்த கலை சார்ந்த துறையில இருக்கும் நிறைய இந்த ஓவியங்களையும் வந்து குறிப்பிட்டு வந்திருக்காரு அப்ப ஒரு நம்ம இன்னைக்கு நிறைய இந்த மாதிரியான மாஸ்க் எல்லாம் யூஸ் பண்றேன் இல்லைங்களா ஈஜிப்த்லயும் இருக்கு நிறைய இருக்கு இது உலகம் ஃபுல்லா இருக்கு இது இந்த காலகட்டத்துல இங்க மட்டும்தான் அப்படின்னு இல்லை பல இடங்கள்ல இருக்கு அதுக்கு அளவுக்கு ஒரு முக்கியமான இடம் நீங்க முதல்ல என்ன பண்ணுங்க அப்படியே சும்மா பார்த்துட்டே அவங்க எங்கெங்கெல்லாம் உங்களால கண்டுபிடிக்க முடியுதுன்னு பாருங்க ஓவியத்தை

தண்ணி அடிச்சு பாக்குறது போதான்னு சுரண்டி பார்க்குறது ஏன் போகாம இருக்குன்னு சுரண்டி பாக்குறது இது எல்லாத்தையும் தாண்டி இது இவ்வளவு களம் இருக்கு அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் இதை எதை பயன்படுத்தி வரைஞ்சிருப்பாங்க இந்த ஓவியங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது இந்த ஓவியம் வரைய பயன்படுத்தின விதம் என்னன்னா இவங்க முழுக்க முழுக்க மினரல் கலர்ஸ் தான் எடுத்திருக்காங்க அதாவது எதுலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டாக்ஸைட் சொல்லும் இந்த செந்நிறம் இல்லை இதையும் பெ பெரும்பாலும் பொது எல்லோரும் என்ன சொல்லிடுவாங்கன்னால் பிளட் மட்டுமே ப்ளட் மட்டுமே சொல்லுவாங்க அது மட்டும் கிடையாது

ஆகையால் நம்ம அதை சுரண்டி பார்க்கறது தண்ணி அடித்து ஃபோர்ஸாக தண்ணி அடிக்கிறது ஏதாவது நல்லா தேய்ச்சி பார்த்தா தெரியும் அப்படின்னு தேய்ச்சி பார்க்கறது அப்படின்ற விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படியே பாருங்கள் பார்த்துட்டு என்னென்ன இடத்துல தெரியுது பாருங்க சும்மா சரியாக தெரியும்னா லேசாக தண்ணி போட்டிங்கன்னா தெரியும் சார் தந்தூரி அடிப்பு எங்கிறது சொன்னீங்க தந்தூரி அடிப்பு செத்தவரையை அப்படியே வருவீங்க பக்கத்தில் செத்தவரை நீங்கள் இருந்து ஒரு முப்பது ஆ சொல்லுங்கம்மா

உருவம் அப்படின்னு அதை குறிப்பிடுறாங்க அதையும் இல்ல இது வந்து ஒரு அந்த இனக்குழுவோட தலைவனுடைய ஈமச்சனத்தை வேறுபடுத்தி காமிக்கிறதுக்கு ஏதோ புதுசா கொஞ்சம் வித்தியாசமா கல்லை செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ற சில ஆய்வாளர்களும் இருக்காங்க உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி எடுத்துக்கலாம் அதை தாய் தெய்வமும் நீங்க பாக்கலாம் தாய் தெய்வமா நினைச்சா வழிபடலாம் இங்க ஈமச்சனமாவும் பார்த்துட்டு விட்டுட்டு வந்துடலாம் நன்றி வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க ஒரு அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் விரைவா அப்படியே பார்த்துட்டு நம்ம போனோம்னா நம்ம திட்டமிட்ட மாதிரி எல்லா இடத்தையுமே பார்க்கலாம் கொஞ்சம் நம்ம குறைவான எண்ணிக்கை எல்லாம் வந்திருக்கோம் ஆகையால் எளிமே பார்க்க முடியும் நம்ம எல்லா இடத்தையும் திட்டமிட்ட மாதிரி எதையும் பார்க்காம விடாம பாக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விரைவா பார்த்துட்டு கூடவே வாங்க நம்ம எல்லாத்தையும் பாக்கலாம் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும்போது கேளுங்க நான் சொல்றேன் என்ன